ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சிகப்பு ராஜ்மா வச்சு cutlet எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புரதம் நார்ச்சத்து நிறைந்த இந்த ராஜ்மாவை உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, வளர்கிற குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த சின்ன உலக்கில் நான் ராஜ்மா எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த உலக்கு, கப்பு எதில் வேணாலும் எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஓவர் நைட்டு கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஊறின ராஜ்மாவை குக்கரில் சேர்த்து தேவையான தண்ணியும் தேவையான உப்பும் சேர்த்து 5 விசில் வச்சு வேக வச்சுக்குவோம். கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கழுவிட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அரைச்சி வச்சுக்குவோம். குக்கரில் ப்ரெஷர் போனதும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ராஜ்மா நல்லா வெந்துருச்சு. அடுத்தது கொத்தமல்லி, நம்ம அரைச்ச கொத்தமல்லியை பவுலில் சேர்த்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சிருக்கேன், அதையும் பவுலில் சேர்த்துட்டு இந்த ராஜ்மாவையும் அரைச்சி இதோடு சேர்த்துடலாம். அதில் ஃபோலிக் ஆசிட், காப்பர், மெக்னீஷியம் மற்றும் பல சத்துக்கள் இருக்குது. இது புற்றுநோய் வருவதை தடுக்கும். முக்கியமாக பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்கும். அரைச்ச ராஜ்மாவை பவுலில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு 1/4 கப் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பிசைஞ்சிட்டு தேவைப்படும் போது இன்னும் கொஞ்சம் கடலை மாவு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம சேனலில் மற்ற ஹெல்தி ரெசிபிஸ் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். பிசைஞ்ச மாவை இது போல் சின்ன சின்னதாக தோசைக்கல்லில் தட்டிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. Thank you.